சமையல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தலாம். ஓகே, இப்போ ஸ்ட்ரீட் ஸ்டைல் மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்டு பாருங்க. முக்கியமான டேஸ்டாக இருக்கும். அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குது. இந்த புதினாவோட ஃப்ளேவரும் கொத்தமல்லியோட ஃப்ளேவரும் தக்காளி சாஸோட புளிப்புலேருந்து தக்காளியோட இனிப்புலேருந்து எல்லாமே கலந்து செம்மையாக இருக்குது. இந்த ஃப்ளேவர் இது வேற லெவலாக இருக்கும். Must must try. Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும்.
Hi everyone, Assalamu alaikum. Welcome back to our channel Mickey Sisters.
Welcome back to our channel Mickey Sisters. அந்த சமையல் ஓகே, நீங்கள் மிக்கி சிஸ்டர்ஸில் ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
போனா சொதப்பல். எஸ், ஆஃப் கோர்ஸ். இது வந்துட்டு ஒரு ஸ்நாக்ஸு. ஆக்சுவலாக இது வந்து எங்கள் அக்காவோட ரெசிபி. அவங்க டின்னராக கூட அதை சாப்பிட்ருவாங்க.
ஆமாம், டின்னராக கூட சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இது வந்து ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு பொட்டு கூட எண்ணெயே சேர்க்காம இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு நான் சொல்ல போகிறேன். அந்த தான் இன்னைக்கு வீடியோ போடலான்னு பார்த்தா இல்மியே கன்ஃபியூஸ் ஆகிறேன். நல்லா இருக்குமாடி, எண்ணெயே இல்லாமல் எப்படி செய்யறதுன்ட்டு.
எஸ், அஃப்கோர்ஸ் நான் 2-3 தடவை கேட்டுட்டேன். ஆனால்
பட் நான் இதை நிறைய தடவை செஞ்சுருக்கேன். It will work, definitely it will work. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி.
ஓகே, என்ன ரெசிபி?
ஸ்ட்ரீட் ஸ்டைல் சுண்டல், பட்டாணி சுண்டல். நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம். பீச்லலாம் வந்துட்டு மூளைக்கு மேலே அதுதான் இருக்கும், சுண்டல் தான். அது இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் 50 ருபீஸ்க்கு விற்கிறாங்க. பட் நம்ம வந்து அதை வீட்லேயே சிம்பிளாக சூப்பராக செய்ய போகிறோம். எப்படி ஹைஜீனிக்காக செய்ய போகிறோம்.
ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி பார்த்துடலாம்.
வெயிட் லாஸ்க்கும் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Because இது நம்ம பட்டாணி வச்சு செய்யறதுனால இல்லை லாட் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. எண்ணெயே இல்லாமல் செய்யறதுனால கேலரிஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகே, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
எஸ், ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஒரு கடாய் எடுத்து ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், தண்ணியில் போட்டுங்க. 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி தான் இதுவும். தக்காளி கொஞ்சம் நிறையா இருந்தால் புளிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தக்காளி அது பாட்டுக்கு அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும், சூடாகிட்டே இருக்கும். நம்ம பொறுமையாக மசாலாஸை சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூனு, பெப்பர் கொஞ்சம், பட்டாணி சுண்டல் சேர்க்கறதுனால பெருங்காயம் கொஞ்சம்,
காமிச்சிட்டு.
ஒரு ஸ்பூன் ஜீரகம்,
ஆக்சுவலாக நானே இப்போ தான் இந்த ரெசிபி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
செய்யறது பட்டாணி, சாரி மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், சிக்கன் 65 மசாலா ஒரே ஒரு டீஸ்பூன், அவ்வளோதான். அது நம்ம மசாலா போடும் போதே கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. அவ்வளோதான். நம்ம இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடணும். இதை வந்து நல்லா வதங்குது பாருங்க. ஆமாம், தக்காளி வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் அப்படியே இதுவாகுது. வெங்காயம் எல்லாம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி ஜூஸியாக ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடணும். அவ்வளோதான்.
கொஞ்சம் வதங்கி அந்த தண்ணியெலாம் வந்துருச்சு.
நல்லா ஜூஸியாக இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து நல்லா ஆறணும். ஒரு 5 மினிட்ஸ் பக்கம் நல்லா ஆறட்டும். 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து இதை அரைக்கலாம். அந்த ஸ்டெப் எப்படின்றத அப்புறமேட்டு பார்க்கலாம். ஓகே ஓகே, ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம வந்து அரைச்சிடலாம். ஓகே, இந்த மாதிரி ஒரு ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
ஓகே,
நம்ம செஞ்சு வச்சிருக்க மிக்சரை வந்து போது இதில் வந்து
சில்லி ஃப்ளேக்ஸா?
இல்லடி டொமேட்டோ சாஸ் அரைக்கும் போது இதில் ஒரு பேக்கெட்டு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன 1 ரூபாய் பேக்கெட் இருந்தால் போதும். அண்ட் then ஒரு அரை டீஸ்பூன் சுகரை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சீரியஸ்லி இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக எடுத்து கொடுக்கும்.
இப்போ அவ்வளோதானே? இப்போ அரைச்சிடலாமா?
ஆமாம், சுகர் சேர்த்தாச்சு. இந்த கடாயை அலசி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அரைச்சி அலசி சேர்த்துக்கிட்டாச்சு. ஓகே, இப்போ இந்த மிக்சரை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே ஓகே, இப்போ இதை நல்லா அரைச்சாச்சுல. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா
ஸ்டவ் ஆன் பண்ணி
ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாயே வச்சுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே கடாயே வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க மிக்சர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதில் வேக வச்சிருக்க பட்டாணி,
ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், ஊற வச்சு பாயில் பண்ணி வச்சிருக்க பட்டாணியை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு இல்லைன்னா கொஞ்சமாக புதினா, ஒரு ஃப்ளேவருக்காக புதினா சேர்த்தாச்சு.
புதினா சேர்த்து நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி.
அதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். இதோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி கட் பண்ணி அவ்வளோதான். சூப்பரான ஸ்ட்ரீட் ஸ்டைல் மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம ஸ்மெல் வருது, செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கே. இதை நம்ம வந்து ஒரு பிளேட் சாப்பிட்டாலும் வயிறு செம்ம ஃபில்லிங்காக இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெயே சேர்க்காதனால உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நாங்கள் போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
ஓகே, இப்போ இதை நம்ம வந்து எதில் சர்வ் பண்ணுமோ அந்த பிளேட்ல வச்சுக்கலாம்.
ஆமாம், பீச்சில் தர மாதிரி ஒரு சின்ன பிளேட்டில் வந்து ஓகே, ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியாச்சு. மேலே வந்து
டாப்பிங்ஸ்க்காக ஒரு கிறிஸ்பாக இருக்கும்ல, ஒரு ஒரு பைட் பண்ணும்போது அதுக்கு சிப்ஸ்.
ஆமாம், அதுக்காக இந்த இது
நம்ம பானிபூரி போடுவோம்ல பீச்சில், அதுக்கு பதிலாக.
பானிபூரிக்கு பதிலாக இந்த ஆல்வெளி சிப்ஸ் நான் இன்னைக்கு சேர்த்துருக்கேன். இல்லை தட்டையிலேருந்து கார்ன் சிப்ஸ்லேருந்து எது வேணால் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். பட் இதெல்லாம் சேர்த்துட்டு சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். சமையல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தலாம். ஓகே, இப்போ ஸ்ட்ரீட் ஸ்டைல் மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்டு பாருங்க.
முக்கியமான டேஸ்டாக இருக்கும்.
செமையா இருக்கா?
ஆக்சுவலாக உண்மையிலே என்னன்னா, எனக்கு ரொம்ப பெரிய டவுட்டு, எப்படி என்ன இல்லாமல் இது செய்வா. எனக்கு இது செஞ்சது கிடையாது, ரெசிபியும் தெரியாது. எப்படி என்ன இல்லாமல் செய்யறான்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். சூப்பராக இருக்கு, சான்ஸே இல்லை.
அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குது. இந்த புதினாவோட ஃப்ளேவரும் கொத்தமல்லியோட ஃப்ளேவரும் தக்காளி சாஸோட புளிப்புலேருந்து தக்காளியோட இனிப்புலேருந்து எல்லாமே கலந்து செம்மையாக இருக்குது. இந்த இது வேற லெவலாக இருக்குது. Must must try.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு சூப்பரான டின்னர், ஒரு ஸ்நாக்ஸ், ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்கள் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை என்கரேஜ் பண்ணுங்க. வேற ஒரு சூப்பரான ஒரு
வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அபவுட் 99 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. இன்னும் ஒரே சப்ஸ்கிரைபர் வந்தாலும் 100 ஆயிரும். 100 சப்ஸ்கிரைபருக்கு வேற லெவல் செலிப்ரேஷன் நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஃபாலோ பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
கீப் வாட்சிங். வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye from tata, bye bye.
Mickey Sisters.